ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் happy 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 new year. எல்லாருக்கும் வந்து நல்ல ஹாப்பியாக அந்த 2025 நல்ல ஹெல்த் வைஸ் வெல்த் வைஸ் எல்லாருமே வந்து நல்லா க்ரோத் ஆகி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் வீடியோவே வந்துட்டு நான் போடணும் போடணும் டிலே ஆகிட்டே இருந்தது, உடம்பு முடியல. நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டாங்க, அந்த வீடியோ தான் இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் வீடியோவாகவே இருக்க போகுது. ஸோ அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, கோல்டு சிட்டு போடட்டா இல்லை ஆர்டியா ஸ்டார்ட் பண்ணட்டா, எது எனக்கு வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான். நான் இங்கே என்ன பெரிய நகைக்கடை மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதுதான் நான் இந்த வருஷத்தில் பர்ச்சேஸ் பண்ண என்னோட ஜுவல்லரி. இந்த வருஷம்னா சாரி, இந்த 2024 சீட்டு போட்டு நான் வாங்கினது ப்ளஸ் சேவிங்ஸில் வாங்கினது. சேவிங்ஸ் வந்து அதுக்கு முந்தின வருஷம் வந்துட்டு நான் ஒரு 10 பவுன் கிட்ட வாங்கியிருந்தேன். அதை நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் ஹாப்பியாக. இந்த வருஷம் என்னால் ஒரு கிட்டத்தட்ட 3.5 பவுன் கிட்ட அவ்வளோதான் சேர்க்க முடிஞ்சுது. அந்த 10 பவுன் கதை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அது பேங்க்ல என்னோட பழைய நகையாக பிளட்ஜ் பண்ணி வச்சு எடுத்து அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். இந்த தடவை கூட எனக்கு அந்த பிரின்ஸ் ஜுவல்லரியில் 6% வேஸ்டேஜ் அப்போ போய் பார்த்தப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஆன்டிக் ஜுவல்லரி எல்லா ரொம்ப கிராண்டான ஒர்க் வச்ச ஹாரம்லாம் வந்து 6% கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தா ஆல்ரெடி வந்துட்டு அன்றைக்கி வேற போயிருந்தேன் சாட்டர்டே, அன்றைக்கி பேங்க் ஒர்க்கிங் டே தான். பட் நம்ம ஹரிபரியாக போய் பண்ணும்போது அன்றைக்கி அக்சசர் வரணும், எல்லாம் இருக்கணும். நான் யோசிச்சிட்டே இருந்தேன், ஒருவேளை இந்த தடவையும் அந்த மாதிரி நகையை ப்ளட்ஜ் பண்ணி வச்சுட்டு இந்த மெத்தடில் வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆஸ் யூஷுவல் அதுக்கு நம்ம ஹஸ்பண்டோட ஒத்துழைப்பும் தேவை தான். நான் அது கொஞ்சம் நிறைய சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, நம்ம வேறு இன்னொரு ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால சரி விட்டாச்சு. ஆனால் நான் வந்து போட்டிருந்தேன், எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தெரியல. ஒரு 2-3 பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சொல்லி நான் வந்துட்டு ஒருத்தவங்க கோயம்புத்தூர் பிரான்ச்சில் வாங்கினாங்க, ஒருத்தவங்க இங்கே போய் பார்த்தேன்னு சொன்னாங்க. I'm very happy. So வள வள வளன்னு நான் பேசுகிறதுக்கு முன்னாடி இதுதான் நான் இந்த வருஷத்தில் வாங்கினது. ஸோ இது வந்து ஸ்ரீகுமரனில் சிட்டு போட்டு வாங்கினேன். கிட்டத்தட்ட வந்து 8.45ன்னா 450 கிராம் ஒரு பவுன், கிட்டத்தட்ட இது ஒரு பவுன். அண்ட் இந்த பேங்கிள் ஆல்ரெடி எல்லாமே நான் காட்டிட்டேன். ஸோ அதனால் இது ஒரு 9 கிராமு, இது ஒரு பவுன் வச்சுக்கோங்களேன். அப்புறம் பிரின்ஸ் ஜுவல்லரியில் வந்துட்டு நான் வந்து சீட்டு போட்டு வாங்கினது வந்து இந்த தோடு, இந்த தோடு அண்டு இந்த இதில் இருக்கிற இந்த பூ பூவாக இருக்குங்க இல்லையா, இந்த தோடு. ஸோ இது மூணுமே நான் சீட்டில் வாங்கினேன். சீட்டு வந்து எனக்கு என்னமோ ஒரு 3.5 கிராம் தான் சேர்ந்துருந்தது. நான் எக்ஸ்ட்ரா பைசா போட்டு வாங்கினது இந்த தோடு, என்னோடய சேவிங்ஸ் வச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, 6% அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கண்டிப்பாக ஏதாவது வாங்கி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு அன்னைக்கு இருந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஃபுல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஏதாவது மாத கடைசியில் எமர்ஜென்சி வந்தால் நம்ம அடுத்தவங்கள போய் கேட்க முடியாது. அதனால நான் வந்துட்டு இருந்ததில் எவ்வளோ வாங்க முடியுமோ, இது வந்து ஒரு 1 கிராமுக்கு கொஞ்சம் கூட அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆல்ரெடி இல்லை இதில் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில். ஸோ இந்த பேட்டர்ன் தான் சிம்பிளாக அழகாக இருந்தது. நிறைய வச்சுருந்தாங்க. கல் வச்சதுலலாம் அழகழகாக இருந்தது. ஏற்கனவே நான் கல் வச்சு ஒன்று வாங்கியிருக்கேன், ஓப்பன் செட்டிங்கில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ இதுவுமே பிரின்ஸ் ஜுவல்லரியில் என்னோடய சேவிங்ஸில் இப்போ ரீசெண்டாக வாங்கினது. அண்ட் இது வந்து LKSல வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் அப்போது ஒரு கையில் ஒரு 16,000 19,000 அந்த மாதிரி இருந்தது. அந்த டைமில் இது வாங்கினேன். அதுக்கப்புறம் இது லலிதா ஜுவல்லரி சீட்டு போட்டது வாங்கின வளையல் போக எக்ஸ்ட்ரா கிராம் இருந்துச்சுன்னாங்க. அது பைசாவாக வாங்க வேண்டாம், கோல்டாகவே இருந்தால் நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அது மேற்கொண்டு கொஞ்சம் காசு போட்டு என் டாட்டருக்கு வந்துட்டு இந்த ரிங்கு வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இது ஏதோ அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. லீஃப் மாதிரியோ ஒரு ஃப்ளார் மாதிரியோ வித்தியாசமாக இருக்குது வித் எனாமல் வச்சு. ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ ஆக மொத்தம் எல்லாமே சேர்த்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு 1.5 கிராமு. இது வந்துட்டு இதுவும் அதே மாதிரி தான் 1 கிராமுக்கு கொஞ்சம் கம்மி. ஸோ இது மாதிரியே எல்லாமே நீங்கள் சாரி இது ஒரு ஆல்மோஸ்ட் 1 கிராம். இது நல்லா அழுத்தமாக இருக்குது. இது வந்து பார்க்க தான் சின்னது, ஆனால் அழுத்தமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே அந்த மாதிரி சேர்த்து இந்த காயின் வேறு வாங்கினேன். ரொம்ப நாளாக வந்துட்டு என் காயின் வந்து 1 கிராமுக்கு நான் எல்லா காயினும் வச்சுருந்தேன். இது என் தாலி செயினில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 1 கிராம் தான். திருச்சியில் வேதராதாவில் வாங்கினேன். திருச்சியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கடை தெரியுமான்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் போடுங்க. ஸோ இது வந்து வேதராதால 1 கிராமுக்கெல்லாம் வந்து தாலி காசு வந்து கிடைக்கிது. இப்போ எங்கேயுமே பெரிய கடைகளில் கிடைக்கிறது கிடையாது. எல்லாமே 2 கிராமுக்கு தான் வச்சுருக்காங்க. ஸோ 1 கிராமுக்கு வச்சுருக்காங்க. வச்சுருந்தா எப்படி வச்சுருக்காங்கன்னா சின்னதாக பொட்டு, நம்ம பழைய சாந்து பொட்டுலாம் அம்மாலாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி சைஸில் தான் இருந்தது. ஸோ இந்த சைஸ் வேணும்னாலே 2 கிராம் தான் இருந்தது. ஸோ மேரி மாதா போட்டு அழகாக க்யூட்டாக இருந்தது. என்கிட்ட இருந்தது எல்லாமே கஜலட்சுமி மாதிரினால நான் இதையும் அப்படியே வாங்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போட்டிருக்கு பாருங்க, 2 கிராம் காயினு. ஸோ இதுக்கு தான் வந்து 9 11%ன்னாங்க. அதுக்கப்புறம் நான் டென்ஷன் ஆகி இப்போ அகெயின் பார்கெயின் பண்ணி கேட்டோன்னே 8.5% வந்து குறைச்சாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா காயினாக வாங்கும்போது தான் 2%, நீங்கள் இந்த மாதிரி ஒரு மேலே ஒர்க்லாம் வச்சு வாங்குறதுனால அகெயின் இது மாதிரி சொன்னாங்க. எனிவேஸ் பரவாயில்ல. நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, வாங்கி பழைய காயின் போட்டுட்டு தான் வாங்கினேன். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அது வேதராதா ஜுவல்லரியோட கோல்டு வந்து சின்ன கடை தானே, பெருசாக எல்லாருக்கும் தெரியாது. பட் கோல்டோட குவாலிட்டி வந்து நான் போடும்போதே கேட்டாங்க எங்கே வாங்குனீங்க அப்படின்னா, நான் கூட ஏதோ பியூரிட்டி எதுவும் கம்மியாக இருக்குது போல், அதனால தான் கேட்குறாங்க போலன்னு நினச்சேன். உடனே திருச்சியில் வாங்கினதா சொன்ன உடனே உடனே ஓகே நான் இதை வந்து 2.5% கழிச்சிட்டு எடுத்துக்கிறேன், நான் போட்டதே 1 கிராம் தான், என்ன நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, வேண்டாம் கொடுத்துருங்க, நான் வேறு கடைக்கு போகிறேன், வேறு கடைக்கு போகிறேன்னு சொல்ல நீங்கள் கொடுத்துருங்க, எதுவும் பண்ண வேணாம், ஊருக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னோன்னே சரி ஓகே 1% வேணா குறைச்சிக்கணும், அது கம்மியாக குறைக்க முடியாதுன்னாங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியில் எங்கே போனாலும் நீங்கள் வந்து பேசணுங்க, நம்ம வாயில்ல பிள்ளை பிள்ளைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து உடனே சொன்ன உடனே 2.5% மண்டையாட்டி தான் எனக்கு தான் நஷ்டம். நான் எல்லா கடையிலையுமே லலிதா ஜுவல்லரியில் கூட நீங்கள் வேறு கடையில் வாங்கினதை கொடுத்தீங்கன்னா 1% கம்மி பண்ணுவாங்க தான், அது வந்து தெரியும் எனக்கு. இவங்க 2.5%ன்றாங்க, பட் நம்ம பேசணுன்னா 1%. ஸோ 1% போக அது ஒரு 10 மில்லிகிராம் போச்சு. போக போட்டுட்டு அன்னைய ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. போட்டுட்டு தான் இன்னொரு மேற்கொண்டு 1 கிராம் காசு கொடுத்து அந்த காசு வாங்கினேன். ஸோ இதுதான் நான் வந்து இந்த இயர் பர்ச்சேஸ் பண்ணது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3.3 பவுனுன்றது ஒன்றும் குறைஞ்சதில்லை. என்னோட இதுக்கு நான் நினைக்கும் போது நான் நிறைய ஸ்கூல் செலவு எல்லாம் பார்த்தது போக என்னால் முடிஞ்சு இந்த பிரின்ஸ் ஜுவல்லரி சீட்டு வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து இது தெரியாமல் தான் நான் போட்டிருந்தேன். சில பேர்லாம் ஃபீல் பண்ணுவீங்க, வீட்டில் யாருக்கும் தெரியாமல் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு. நம்ம ஒன்றும் தப்பு செய்யலை, நம்ம வந்துட்டு ஒரு சேவிங்ஸாக தான் பண்ண போகிறோம். நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம தான் கொடுக்க போகிறோம், மற்றவங்க யாரும் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. அதனால சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒத்துழைப்பு இல்லாத வீட்டில் கூட கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு சேர்த்து வச்சு வாங்க பாருங்கள். ஸோ அந்த சிஸ்டர் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். அவங்க வந்து அவங்களால எவ்வளோ காசு போட முடியும் அதெல்லாம் நமக்கு நான் கேட்டுக்கல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2000 ஆவரேஜாக எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ரொம்ப காசு வந்து ரொம்ப பிலோ மிடில் கிளாஸ் பீப்புள் கூட 2000 கண்டிப்பாக மந்த்லி சேர்க்கலாம், சேர்க்க முடியும். ஸோ 2000ல் வந்து ஒரு ஆர்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஆர்டி வந்து இப்போ நிறைய ஆர்டி இருக்குது. 6 months RD, 3 months RD, travel பேக்கெல்லாம் எடுக்கிறாங்க. அதாவது இந்த 6 months ஆர்டியெல்லாம் எதுக்குன்னா, இப்போ ஒரு டூர் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஆர்டி அந்த மாதிரி. ஸோ நம்ம அதுக்கு ஆர்டி நம்ம எடுக்க போகிறதில்ல. ஒன்று ஸ்கூல் ஃபீஸ்க்கோ இல்லை வேறு ஏதோ ஒன்று பொருள் வாங்கணுமோ அதுக்காக ஆர்டி போடுறோன்னா ஒரு வருஷம் ஆர்டியாவது மினிமம் எடுக்க பாருங்கள், அதுதான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 24,000 வரும் இதுக்கு. இது வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் வந்து கூட 7 கிட்ட வந்து rate of interest last year பார்த்தேன். அது மற்ற பேங்க்லாம் இந்த அளவுக்கு 7% தராங்களான்னு தெரில, பட் ப்ரைவேட் பேங்க்ஸில் தராங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் நல்ல இன்ட்ரெஸ்ட் தராங்கன்னு விசாரித்து அங்கே போடுங்க. நான் ஆவரேஜாக எடுத்திருக்கேன். 7% இன்ட்ரெஸ்ட் வச்சா கூட 1680 ரூபா நம்ம கையில் வந்துட்டு 2500 680 ரூபாயா எப்போ ஒரு வருஷம் கழித்து கிடைக்கும். சரிங்களா? இப்போது இதே வந்து நான் சீட்டு வந்து போடுறேன் அப்படின்னா 11 மாதம் சீட்டு தான். இப்போ மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் 11 மாதம் ஆயிடுச்சு. ஒரு சில கடையில் தான் 12 மாதம், ஒரு சில கடையில் 11 மாதம் இருந்தாலும் நம்ம வாங்குறது 12வது மாதம் தான் வாங்க முடியும். இந்த மாதிரி நிறைய இருக்குது மார்க்கெட்டில் வந்துட்டு நிறைய கோல்டு ஜுவல்லரி ஷாப்பில் வேறு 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 ஸ்கீம்லாம் இருக்குது. ஸோ இந்த 12,000 நான் வந்து 11 months scheme எடுத்திருக்கேன். ரெண்டு இருக்குது. இப்போ வந்து பணமாகவே சேர்த்து வச்சுட்டு வந்து கடைசியாக வாங்குற ஸ்கீமும் இருக்குது, இல்லை அப்பப்போ கிராமாக சேர்த்து வைக்கிற ஸ்கீமும் இருக்குது. சரிங்களா? ரெண்டுத்துலேயுமே ப்ளஸ்ஸும் மைனஸு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கத்தான் செய்யும்.
ஆனால் நமக்கு எது பெனிஃபிட்டோ எது கரெக்டாக இருக்கும் நம்ம தான் யோசிச்சு டிசைட் பண்ணணும். ஸோ இது வந்து 20,000 22,000 சேர்ந்துருக்குங்க இல்லையா? இதோட வந்து நீங்கள் வந்துட்டு அமௌண்ட்டாக வந்து நீங்கள் சேர்த்து வச்சுட்டு வந்து ஃபைனலாக போய் வாங்குறீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு கடையில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் கட்டின அமௌண்ட்டை ஒரு வருஷம் ஒரு மாதம் போனஸாக தருவாங்க. அப்போ 24,000 உங்களுக்கு 2,000 ரூபாயாக தருவாங்க. இப்போது இந்த ஆர்டியில் 1680னா இங்கே 2,000 ரூபாயாக தர்றாங்க, சரிங்களா? இப்போ ஆனால் இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னா, இங்கே எடுக்கிற இப்படி நான் அமௌண்ட்டாக வரவு வச்சு எடுக்கிறதுல வந்துட்டு வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்களா இல்லையான்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். இப்போ நான் சில ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 14% அந்த மாதிரி கொடுக்குறாங்க, அதுக்குள்ளே வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு சில ஷாப்பில் வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸே கிடையாது, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி கடையில் நீங்கள் போடும்போது வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் இல்லாத கடையில் நீங்கள் இந்த மாதிரி போடுறீங்க, 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே காயினாக வாங்கலாமான்றதை ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. காயினாக வாங்க, ஏன்னா இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் காயினாக வாங்கி வச்சிங்கன்னா தான் நீங்கள் இப்போ சேவிங்ஸுன்னு அடிப்படையில் பார்க்கும்போது காயினாக தான் வாங்கணும். சரிங்களா? நீங்கள் அது அப்போது நீங்கள் வந்து ஆர்டியை போடுறத விட இந்த மாதிரி ஸ்கீமில் நீங்கள் போடும்போது 2,000 ரூபாய் பெனிஃபிட் கிடைக்குது தான். பட் காயினாக வாங்குறதுக்கு ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள். 2%ன்றது காமனாக எல்லா கடையிலையுமே இருக்கும். 1% சில கடைகளில் கம்மியாக கிடைக்குது. ப்ளஸ் ஜிஎஸ்டி அது ஒரு 500 600 ரூபா அந்த மாதிரி. ரொம்ப காயினாக வாங்குனீங்க அப்படின்னா 150 ரூபா 200 ரூபாக்குள்ளே தான் வரும், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது நீங்கள் காயினாக வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டியை விட இதுதான் பெனிஃபிட். நீங்கள் வந்துட்டு சேவிங்ஸுன்ற அடிப்படையில் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை விட இது பெனிஃபிட்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இதோட மதிப்பு உயர்ந்துக்கிட்டே போகும். 24,000 ரூபாய் நீங்கள் கட்டுறீங்க, அதில் 1,680 ரூபாய் வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட்டோட உங்களுக்கு தராங்க. இது ஒரு அப்ராக்சிமேட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான், சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 2,000 ரூபாய் தராங்க. ஆனால் அந்த காயினாக நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக பெனிஃபிட். ஏன்னா இதில் ஒரு 2% ஒரு ஜிஎஸ்டி நீங்கள் சேர்த்தா கூட கண்டிப்பாக ஒரு காயினாக வந்து வாங்கும்போது அதை விட இது லாபம் தான். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இது வந்து ப்ளஸ் 2,000 சேர்த்து, ஏன்னா நீங்கள் 2,000 கட்டுறீங்க, இப்போ 3,000னா 3,000 அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க போனஸு. ஸோ போட்டு 24,000 உங்களுக்கு கையில் கிடைக்கும், சரிங்களா? இப்போது இதுக்கு வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த 24,000க்கு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு கிராம் வந்துட்டு 7,000 ரூபாய் 8,000 ரூபானே வச்சுக்கோங்க. 3 கிராம் சாலிடாக வாங்கலாம். இதில் வந்துட்டு கண்டிப்பாக 3 கிராம் வாங்கலாம். நீங்கள் வந்துட்டு கொடுக்குற அந்த 2% ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பைசா நீங்கள் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி காயினை வச்சுட்டு நீங்கள் அது ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நீங்கள் கொடுக்க போகும்போது அன்னைக்கு கண்டிப்பாக பல மடங்கு உயர்ந்திருக்கும். ஸோ அந்த பொதுவாக சேவிங்ஸுன்ற அடிப்படையில் நான் இதை வாங்கட்டா அப்படின்னு கேட்டேன் அந்த சிஸ்டருக்காக இந்த தகவல்.
நான் ஆர்டி எதுக்கு போட சொல்லுவேன் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல் ஃபீஸு, இல்லை வந்து ஏதாவது ஒரு பொருட்கள், கேட்ஜெட்ஸு, இல்லை நம்ம வீட்டில் வந்துட்டு அதான் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி ஏதாவது மாற்றி வாங்குகிறோம், அந்த மாதிரிக்கு டெஃபினட்டாக நீங்கள் ஆர்டி போட்டு வாங்குங்க. நான் வந்துட்டு இதை தான் நான் சொல்லுவேன். ஸ்கூல் ஃபீஸுக்கு கண்டிப்பாக ஆர்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் இயர்லி வைஸ் நான் அதுதான் பண்ணுறேன். அதனால தான் எனக்கு கொஞ்சம் கையை கடிக்காமல் அப்படியே நகை எதுவுமே சில பேருக்கு வந்துட்டு லம்பாக அமௌண்ட்டு வந்து பண்ண முடியாதுன்னா உடனே போயிட்டு நகையை ப்ளெஜ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பிக்குவாங்க. அது நானா அது கூட பண்ண வேண்டான்ற மாதிரி. ஏன்னா நான் மொத மொத அந்த மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறத்துலேருந்து நான் எப்பயுமே ஆர்டி போட்டு தான் நான் கட்டுறேன் இந்த ஸ்கூல் ஃபீஸ்லாம். ஸோ எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இந்த ஆர்டி போட்டு அதில் அதுக்கப்புறம் அது சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு காயினோ வாங்கி அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வேண்டாம், அந்த ஆப்ஷன் வேண்டாம், இந்த ஆப்ஷனே யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பணமாக வர வைக்கிற ஸ்கீமே போய்க்கலாம். ரொம்ப பெனிஃபிட்டாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதில் வந்து இன்னொரு ஸ்கீம் இருக்குங்க இல்லையா, கிராமாக வர வைக்கிறது. இப்போ கிராமாக வர வச்சிங்கன்னா இப்போ நான் வந்து 7215 இன்னைக்கு வந்து ரேட்டு. ஆனால் வந்து முன்ன பின்ன இறங்கி ஏறி இறங்கி ஏறிட்டு தான் இருக்குது. இப்போ நான் இன்னைக்கு சொல்கிற ரேட்டு இந்த வருஷத்தோட முடிவில் அதுதான் இருக்குமான்னா தெரியாது. கண்டிப்பாக அது 8000 ரூபாவும் போயிருக்கலாம், இல்லை இதே மாதிரி ஃப்ளக்சுவேஷனில் 7200, 7300, 7100 இப்படி மாறிக்கிட்டே கூட இருக்கலாம். அது நம்மளுக்கு நம்ம கையில் இல்லை. இது ஒன்று தான் இதோட நெகட்டிவ்னு நான் சொல்லுவேன் கோல்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ வந்து 7200 அப்படின்னு ஆவரேஜ் எடுத்தால் நீங்கள் 2000 ருபீஸ் கட்டும்போது 0.278 மில்லிகிராமில் சேரும். அப்போ 0.278னா 270 மில்லிகிராமாக சேர்த்துட்டு 0.278 கிராம், சாரி கிராம் 278 மில்லிகிராமாக வந்து உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே வரும். டோட்டலாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் 11 மாதத்துக்கு கேல்குலேட் பண்ணிங்கன்னா அரௌண்ட் 3 கிராம், அதாவது 3 கிராம் எக்ஸாக்டாக வருதோ இல்லையோ, 3 கிராமுக்கு மேலேயும் கீழேயும் முன்ன பின்ன அப்போ உங்களுக்கு வரலாம். இதுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி நிறைய கடையில் இப்போ வந்து 18% வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. அதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி வாங்கிக்கலாம். அழகாக வந்து அந்த ஜிஎஸ்டி 3 கிராமுக்கு நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா 660 ரூபாய் வருது. டிபெண்ட்ஸ், நீங்கள் வந்து 3 கிராம் புள்ளி எவ்வளோ முன்னாடியோ இல்லை 3 கிராம் விட கம்மியாக இருக்கோ அதை பொறுத்து இது மாறும் இல்லையா. அதுக்காக 600லேருந்து 700 ரூபாவாக நான் வந்து நீங்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ வந்து இப்போ உங்களுக்கு இதுலேருந்து என்ன தெரியுது, இது வந்து நீங்கள் வந்து ஒரு காயினாக வாங்காமல் ஒரு ஜுவல்லரியாக வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க. அதாவது எனக்கு யூஸ் பண்ணிக்கணும், பின்னாடி நான் அதை வச்சு கூட நான் எதாவது எமர்ஜென்சினா அந்த மாதிரி நான் பேங்க்கில் பிளெட்ஜ் பண்ணுறதுக்காகவும் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும் இல்லையா நம்மளுக்கு. இப்போ என்கிட்ட வந்து நிறைய இருக்குது, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் சேவிங்ஸ்க்காக பண்ணுறேன்னா நீங்கள் இந்த அமௌண்ட் ஸ்கீமுக்கு போய்க்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இங்கே 10,000 ரூபாய் கட்டினீங்கன்னா அவன் 10,000 ரூபாய் போனஸ் தராங்கன்னா வெரி பிக் அட்வான்டேஜ் நமக்கு தான். ஆனால் ஜுவல்லரி வாங்காமல் நம்ம, ஆனால் காயின் வந்து அலோவ் பண்ணுறாங்களா கேட்டுக்கோங்க. நல்லா நிறைய கடையில் உஷாராக அதெல்லாம் மட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ காயின் வாங்கலான்னா அந்த தங்கமயிலில் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் இந்த வருஷம் எந்த ஸ்கீம் எந்த கடையில் எதுவுமே மாற்றிருக்காங்களா இன்னுமே பார்க்கல. அதனால் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க, வெரிஃபை பண்ணிவிட்டு போடுங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஜுவல்லாக வச்சுக்கிட்டு பின்னாடி யூஸ் பண்ணிக்கிறேன்னா இந்த ஸ்கீம் போடுங்க. அதுலேயும் நான் அதுக்காக ஒரு வீடியோ போடலான்ட்டு இருந்தேன், எனக்கு டைமே இல்லை. ஸோ கிராமா வர வைக்கிறதுல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன்லேயும் லலிதா இருக்குது அப்படின்னா எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து கண்ணமுடி அண்ட் இது பிரின்ஸ் இது மூணுத்தையும் போட்டிருந்தேன் இல்லையா லாஸ்ட் இயரு. இது மூணுத்தில் எது ஃபஸ்ட்டு சொல்வேன்னா இந்த லலிதா தான் first, Prince second and third தான் ஸ்ரீகுமரன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா லலிதாவில் வந்துட்டு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் சொல்கிற ஒவ்வொரு டீட்டெயிலும். லலிதாவில் வந்து ஃப்ளெக்ஸியோ ஃப்ளெக்ஸி ஸ்கீம் இப்போ வரைக்கும் இருக்குது. இருக்கும்போது நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. நம்மளோட சாமர்த்தியம் சூஸ் பண்ணும்போது ஜிஆர்டி ஆப்வியஸாக நான் வாங்கி நிறைய நஷ்டம் அடைஞ்சிட்டேன். அதனால நான் லலிதா போட்டேன். லலிதா ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து நீங்கள் எந்த கடையில் வாங்கினாலும் 16%க்கு குறையாது. இவங்களே லலிதாலேயே 16% சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வேறு பெரிய பெரிய கடையிலலாம் தனிஷ்க் மாதிரி பெரிய கடையிலலாம் இந்த பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா 23%, 25% அசால்ட்டாக வைக்கிறாங்க. நான் ஆப்பில் பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது மாதிரி பெரிய பெரிய கடைகள்லாம் 18% வரைக்கும் அந்த மாதிரி மாடல்லாம் வைக்கிறாங்க. நான் ஒரு ரூபா கூட அதுக்கு நான் வேஸ்டேஜ் கொடுக்கல. ஸோ நம்ம வந்து நகையாக வாங்குகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக ஃப்ளெக்ஸியோ ஃப்ளெக்ஸி இந்த மாதிரி ஸ்கீமில் போடுங்க. சும்மா சென்டிமெண்ட் வந்து நானும் பார்க்குற ஆள் தான். ஆனால் அதுக்காக பேருக்குன்னு நான் வேறு கடையில் போடுவேனே தவிர, இப்போ ஸ்ரீகுமரன் சென்டிமெண்ட்டின் அடிப்படையில் தான் போன தடவை போட்டேன். அஃப்கோர்ஸ் நான் கொஞ்சம் அதுலேயும் வந்துட்டு எந்த ஸ்கீம் பெஸ்ட்டோ அதை தான் போட்டேன். ஆனால் நான் இந்த வருஷம் ஆஃப்டர் பர்ச்சேஸ் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் ஃபீல் பண்ணுறேன், எல்லா மொத்த காசையுமே நான் லலிதாவிலேயே போட்டிருந்துக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நீங்கள் எந்த நகை எடுத்தாலும் அவங்க பெனிஃபிட் தர்றதுனால இதுதான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். ரெண்டாவது பிரின்ஸ் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஜிஆர்டி மாதிரி ஆவரேஜ் எடுத்து நீங்கள் மொத்தமாக பணம் கட்டியிருப்பீங்க. ஒவ்வொரு மாதமும் எனக்கு 5850லேருந்தே நான் கிராம் அதில் இருக்கும்போது பணம் ஒரு கிராம் அவ்வளோ விலை இருக்கும்போதுலேருந்தே பணம் கட்டிட்டு வரேன். அப்போது 6400, 6500 நான் வாங்க போகிறப்போ 7000க்கு வந்துருச்சு. அப்போது நான் ஸ்டார்டிங்கில் 5800 தான் பணம் கட்டியிருக்கேன். இந்த இதெல்லாம் இதோட ஆவரேஜ் எடுத்து அதுக்கு தான் ஜிஎஸ்டி போடுறாங்க. அது பிக்கஸ்ட் அட்வான்டேஜ். இது மாதிரி தான் ஜிஆர்டிலேயே போட்டாங்க. ஆனால் ஸ்ரீகுமரனில் அப்படி போட மாட்டாங்க. அது ஏன் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த கிராமா வர வைக்கிற ஸ்கீம் சொன்னாலும் அவங்க வந்துட்டு 18% வேஸ்டேஜ் தான் தர்றாங்க.
அன்னைக்கு வாங்க போகிற அன்னைக்கு எவ்வளோ கிராம் சேர்ந்துருக்கோ அந்த அன்னைக்கான ரேட்டுக்கு அதை கால்குலேட் பண்ணி அதை வந்து அதுக்கு ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணுறாங்க. சரிங்களா? இது வந்து ஏன் அப்படின்னா இவங்களோட ஸ்கீம் பேருமே ஃப்ளக்ஸி ஸ்கீம் தான். இதுதான் டிஃப்ரென்ஸு. இதில் வந்து ஸ்ரீகுமரனையும் பிரின்ஸுக்கும் அதான் டிஃப்ரென்ஸு. இப்போ நீங்கள் சின்ன நகையாக எடுக்கும்போது அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாமல் வேணால் இருக்கலாம். நான் ஒரு பெரிய நகையாக எடுக்கும்போது ஜிஎஸ்டி வந்து ஒரு நல்ல ரோல் ப்ளே பண்ணும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா இந்த ஜிஎஸ்டி கேல்குலேஷனில் வந்து பிரின்ஸ் ஜுவல்லரிக்கும் ஸ்ரீகுமரனுக்கும் ரொம்பவே இதாச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 6000 ரூபாய் ஒரு பவுனுக்கே நான் சொல்கிறேங்க. நான் தான் சேர்த்து வச்ச கிராமுங்க. அந்த கிராம், ஏன்னா அவங்க கிராமாக தான் வர வைக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி ஆவரேஜ் எடுக்க முடியல அப்படின்னா அது தனி தனி ஸ்கீம், பணமாக வர வைக்கிற தனி ஸ்கீம், கிராமாக வர வைக்கிற தனி ஸ்கீம். அப்போ இந்த மாதிரி கிராமாக வர வைக்கிற தனி ஸ்கீம் எடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வாங்க போகிற அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அதோட மல்டிப்ளை பண்ணி அதுக்காக தான் ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போது நான் வந்து வீட்டுக்கு வந்து கால்குலேட் பண்ணும்போது பிரின்ஸுக்கும் ஸ்ரீகுமரனுக்கும் கிட்டத்தட்ட 6000 ரூபாய் டிஃப்ரென்ஸ் வந்து வந்துச்சுங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், 6000 ரூபான்றது எவ்வளோ பெரிய காசு. ஸோ அதனால சென்டிமெண்ட்டுன்னு பார்த்துலாம் கூட இனிமேல் நான் போடக்கூடாதுன்னு நான் இந்த தடவை சீட்டு வந்து ஸ்ரீகுமரில் போடல, லலிதாலையும் பிரின்ஸ்லேயும் மட்டும்தான் அகெயின் போட்டிருக்கேன். ஸோ சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் என்கிட்ட கேட்ட அந்த சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சின்னதாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வேறு ஏதாவது டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள். சின்னதாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டீட்டெயிலும் நான் சொல்லியிருக்கேன். இது சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.